ஒரு ஊர்ல ஒரு ஆ? ஒரு காக்கா இருந்ததாம். ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டாங்களாம். இப்படிதான் கடைசி வரையும் கொண்டு போக போறேன். எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஞாயிற்றுக்கிழமை லீவு, கஷ்டப்பட்டு காலையில சாப்பிட்டு சீக்கிரம் எழுந்திரிச்சு சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு வேற வந்திருக்கோம். நீங்க என்னன்னா ஒரு ஊர்ல அப்படின்ட்டு போர் அடிக்கிறீங்களே, ச்சே அப்படின்னு கோவம் வரும்ல என் மேல. என்ன பண்றேன்னு பாருங்க. அப்படியே உங்க அம்மா அப்படியே திரும்பி முறை முறைப்பீங்க அப்படின்னு தானே உங்க அம்மா அப்பாவை. இங்க இதுக்கு தான் அழைச்சிட்டு வந்தீங்களா? அப்போ ஒரு ஊர்லன்றது எப்ப பார்த்தாலும் ஒரு ஊர்ல தானே இருக்கு. இப்ப நம்ம என்ன எங்க இருக்கோம்? டூ தௌசண்ட் மதுரையில இருக்கோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கோம். ஒரு ஊர்ல ஒரு ஊர்ல எழுதுனா நல்லா இருக்குமா? எனக்கு எங்க அம்மா, எங்க அம்மாவுடைய அம்மா, அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய அம்மா, பாட்டிக்கு பாட்டி, பாட்டிக்கு பாட்டி, இப்படி எல்லாம் என்ன செஞ்சாங்க? ஒரு ஊர்லன்னு சொல்லி தான் பெரிய பிளேடு போட்டாங்க, அப்படிதானே? அப்ப நீங்களும் அதே ஒரு ஊர்லன்னு கதையை ஆரம்பிச்சா எப்படி இருக்கும் அடுத்த ஜெனரேஷனுக்கு? ஆ? எழுத்தாளரே என்ன இப்படி இருக்கீங்க, இன்னும் பாட்டி மாதிரி இருக்கீங்களோ சொல்லிடுவாங்களே. அப்போ நம்ம கதையை எப்படி ஆரம்பிச்சா உங்களுக்கு பிடிக்கும்? இப்போ நீங்க உங்க உங்க வயசுக்கு செட் பண்ணிக்க போறீங்க. எனக்கு இப்படி ஆரம்பிச்சா எனக்கு பிடிக்கும். நீங்க சொல்லுங்க முதல்ல, ஒரு கதை இப்படி இருந்து இப்படி ஆரம்பிச்சா எனக்கு பிடிக்கும். ம்? திடீர்னு பயந்துட்டீங்களா? திடீர்னு ஒரு சிங்கம் வேகமாக வலது பக்கத்திலிருந்து பாய்ந்தது அப்படின்னா நீங்க என்ன செய்வீங்க? அந்த அந்த கதையை படிக்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு? த்ரில்லிங்கா இருக்கும். ஆமா. அப்போ ஒரு கதை எழுதணும். கதை எழுதுறவங்க அதை படிக்கிறவங்க ஆர்வத்தா படிக்கணும். அதுக்கு நம்ம கதை எழுதுறோம். அப்போ கதையை எழுதும் பொழுது நீங்க ஒரு ஊர்ல எழுதணுன்ற அந்த மாரலே வேண்டாம், தேவையே இல்லை, சரியா? அப்போ கதையில இடையில இருந்து நீங்க எப்படி எழுதலாம்? அந்த பாதி பக்கத்துல இருந்து ஆரம்பிப்போம் இல்லையா, அப்படி கூட ஆரம்பிக்கலாம். அப்புறம் குறு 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 குறுன்னு என்ன வந்துச்சு? ம், குறுக்கு குறுக்கு வந்துச்சா? என்னது குறுக்கு குறுக்குன்னா? ஆ? சரி, சிட்டுக்குருவி ஒண்ணு. ஆ, எலி வந்துச்சா? Very good. அப்ப முன்னாடி வாங்க, நீங்க அடுத்த எழுத்தாளர் முன்னாடி வாங்க, முன்னாடி வந்து உட்காந்துக்கிறீங்களா? அப்போ இப்படி கதைகளை ஆரம்பிக்கும் பொழுது ஒரு ஊர்ல அப்படின்றத தவிர்த்திடலாம், சரியா? அப்புறம் நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே எந்த வயசுக்கு எழுத போறோம்? இப்போ வந்து நீங்க ஒரு பத்து வயசுக்குள்ள நீங்க உட்கார்ந்துருக்கிறவங்க பத்து வயசுக்குள்ள இருக்கீங்க. இப்ப பத்து வயசுக்குள்ள இருக்கும்போது நீங்க யாருக்கெல்லாம் எழுதலாம்? உங்களுக்கு யாரை பத்திலாம் தெரியும்? உங்களுக்கு அனிமல்ஸ் பத்தி தெரியும். ஆனா பதினோரு வயசு சிக்ஸ்த் செவன்த் வந்தா நம்ம பெரிய ஆளு. அவங்களுக்குலாம் என்ன பிடிக்கும்? அவங்களுக்கு ஆ, அப்புறம் வேற ஹிஸ்ட்ரி சம்மந்தமாக பிடிக்கும். பெரிய பெரிய அறிஞர்களை பற்றி படிக்கிறது அவங்களுக்கு பிடிக்கும். நிறைய த்ரில்லிங்காக தேடுவாங்க. ஸ்பேஸ் பற்றி படிக்கிறது பிடிக்கும். இப்போ இவங்க சொன்னாங்க இல்லையா, எல்லாருக்கும் டோரா புஜ்ஜி ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து இவங்க வந்து எனக்கு டோரா புஜ்ஜி எனக்கு பிடிக்காது, தெரியும், ஆனால் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அப்போது ஒவ்வொரு கதைகளும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்கும். இவங்களுக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்லாம் கிடையாது, இப்படி தான் பிடிக்கணும் அப்படின்றது அவசியமும் கிடையாது. அதுக்கப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு கதையை இப்போ லைப்ரரி லைப்ரரியை பற்றி இப்போ காலைல நீங்கள் லைப்ரரி வந்துட்டீங்க, இதான் உங்களுடைய பிளேஸ், இந்த இடத்த வச்சு தான் நீங்கள் கதை எழுத போகிறீங்க. காலையில் வந்து இன்னொரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் தினமும் ஆக்டிவிட்டியாக டெய்லியும் பார்க்குறீங்க இல்லையா? காலையில் எந்திரிப்பீங்க, பல்லு தேய்ப்பீங்க, குளிக்கிறது குளிப்போமா? சுமார் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, அப்படிதானே? அப்படி இல்லையா? எல்லாரும் குளிச்சிருவீங்களா? Very good. அப்போ டெய்லியும் டெய்லியும் குளிச்சிருவாங்க அவங்க எல்லாம். டெய்லியும் குளிக்கிறவங்க நீங்களே ஒரு கை தட்டிக்கிங்க. அப்படியே பெரிய என்ன கம்மியாக தட்டுறீங்க, சத்தம் கம்மியாக வருது. இப்போ எல்லாம் டெய்லியும் குளிச்சிருவீங்களா? பார்ப்போம் யார் யாரெல்லாம் கை மறுபடியும் தட்டுங்க. இவங்க தான் கை தட்டல டெய்லியும் கை குளிக்கிறதுக்கு. சரியா? டவுட்டா இருக்கு எனக்கு. சரியா? இப்போ டெய்லியும் குளிப்போம். இப்போ லைப்ரரியை வச்சு நம்ம எழுத போகிறோம். காலைல வந்திருப்பீங்க, எல்லா பிளேஸையும் பார்த்துருப்பீங்க, வண்டியில் வந்திருப்பீங்க, பாதி கடை திறந்துருக்கும், பாதி கடை மூடி இருக்கும். அப்படி கண்ணை மூடி பாருங்களேன். காலைல எந்திரிச்சிங்க, உங்கள் வீட்டில் பல்லு தேய்ச்சிங்க, கிளம்புனீங்க, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணீங்க, அப்புறம் சீக்கிரம் சீக்கிரம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம், இல்லை உங்கள் பேரண்ட்ஸ் சொல்லி அழைச்சிட்டு வந்திருக்கலாம். உள்ளே வந்தீங்க. இப்படியெல்லாம் வரும்பொழுது நிறைய பஸ் பார்த்துருப்பீங்க, டூ வீலர் பார்த்துருப்பீங்க, கிராஸ் பண்ணி போயிருக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்க இல்லையா? அப்போ லைப்ரரிக்கு மேலே வந்தீங்க, டிஸ்பிளே பார்த்துருப்பீங்க, ஸ்டெப்ஸ்லேயோ லிஃப்ட்லேயோ வந்து ஏறி வந்திருப்பீங்க, உள்ளே வந்தீங்க, இங்கே வந்தாச்சு. இந்த லொக்கேஷனை எழுதும் பொழுது திடீர்னு லைப்ரரிக்குள்ளே மழை வந்துச்சு அப்படின்னு கதை போது என்ன செய்வீங்க? இல்லை, அறிவு இருக்கா? லைப்ரரிக்கு இவ்வளோ பெருசு இருக்கீங்களே, லைப்ரரிக்குள்ளே போய் எங்கேயாவது மழை வருமா? வெள்ளம் வந்துருச்சு, நாங்களாம் அப்படியே தான் உட்காந்துருந்தோம். பெரிய சிங்கம் ஒன்று ஏறி வந்துச்சு. இப்படின்னா எப்படி இருக்கும்? லைப்ரரிக்குள்ளே சிங்கம் வருமா அப்படின்னு கதவை சாத்திருப்பாங்க அப்படிலாம் சொல்லுவீங்களா? அப்போது லாஜிக்கோட எழுதணும். Very good. அப்போது நம்ம ஒரு பிளேஸை சூஸ் பண்ணியாச்சு. ரோடுனா ரோட்டில் திடீர்னு கொண்டு வந்து சிங்கம்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு, யானையெல்லாம் வந்து தண்ணி குடிச்சிட்டு இருந்தது, முதல்ல ஊர்ந்து போணுச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? லாஜிக் இருக்காது இல்லையா? அப்போது அதே மாதிரி காலையில் சூரிய வெளிச்சம், மதுரை சிட்டிக்குள்ளே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே பேயெல்லாம் தலை விரித்து வெள்ளை ட்ரெஸ் போட்டு போணுச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? காமெடியாக இருக்கும். யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. என்னடா இது, இந்த எழுத்தாளர் லூசு எழுத்தாளரா இப்படிலாம் எழுதி வச்சிருக்காங்க, என்ன இப்படி பண்ணி வச்சிருக்காங்க? அப்போது லாஜிக்கோட ஒரு கதையை எழுதும் பொழுது அந்த பிளேஸை சூஸ் பண்ணும்போது எந்த பிளேஸு இந்த இடத்துல வச்சா அது ஓகேவா? திடீர்னு இங்கே சிங்கம் வந்துருச்சு, ஐயோ சிங்கம் அப்படின்னு சொல்லி இதுல வந்து இவங்க இந்த பையன் வந்து கத்துறாரு. சரியா? அப்ப சிங்கம் வந்ததுன்னா ஏன் வந்திருக்கும், எப்படி வந்திருக்கும்?
ஜூல இருந்து வந்து.
ஜூல இருந்து வந்திருக்கு. எங்க இருக்கு ஜூ இங்க? ஆ?
North India, North India.
North இந்தியால இருந்து நடந்து வரணும் கால் வலிக்காதா? அது ஏன் அங்க வந்து கிளம்பி வந்தது? அப்போ இவ்வளோ காரணத்தையும் நீங்க கொடுத்து முடிக்கிறதுக்குள்ள கதை முடிஞ்சிரும். அப்போ உங்க வயசு உள்ளவங்க எத்தனை எத்தனை பேஜ் வரைக்கும் நீங்க படிப்பீங்க? ஏய், இன்னைக்கு புக்கு ரிவ்யூ, ஹோல் புக்கு. சரி, ஒத்துக்கிறேன். ரெண்டு நாள்ல படிச்சிருக்கீங்க. வேற ஒரு ஸ்டோரி இருக்கும். அந்த ஒரு ஸ்டோரியை படிக்கணும்னா உங்களுக்கு எத்தனை பக்கம் இருந்தால் படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஜாலியாக விட்டா போதும்டா, விட்டுற போதுமா, விட்டுருங்கம்மா அப்படின்னு ஒரு ஸ்டோரி. ஆ, ஒரு த்ரீ பேஜ், ஒரு சின்ன ஒரு சிறுகதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு ஒரு ஸ்மால் ஸ்டோரியை ஒரு த்ரீ பேஜ்னா நீங்கள் என்ன செய்வீங்க? ஓரளவு உட்காந்து ஜாலியாக படிக்க முடியும், அப்படி தானே? படிக்க முடியாதா? ஏன் நிறைய வேணுமா? ஒன் பேஜ் ஒன் பேஜ் வச்சுப்போமா? ஆஃப் பேஜ் கதையே வேணாம், ஓகேவா? அதுவும் வேணாமா? அப்போ என்னதான் செய்யணும்? எத்தனை பக்கம் இருக்கலாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உங்களுக்கு? ஆ, முப்பது பக்கம். ஆனால் சிறுகதை அப்படின்னு எழுதும்போது ஒரு ஐம்பது பக்கம் ஒரு ஸ்மால் ஸ்டோரி நீங்கள் எழுதும் பொழுது ஐம்பது பக்கம் எழுதுனா நல்லா இருக்குமா? அது ரூல் கிடையாது. அப்போது உங்கள் வயசு உள்ளவங்க, நீங்கள் சொல்கிற ஒரு பத்து வயசுக்குள்ளே எழுதுறவங்க, பத்து வயசு குழந்தைங்க படிக்கிற புத்தகம் எழுதுறவங்க எத்தனை பக்கம் எழுதலாம்? ஒரு த்ரீ பேஜ் வந்து டைப் பண்ணால் த்ரீ பேஜ், நீங்கள் ஒரு ஃபோர் பேஜ் எழுதலாம், சரியா? அதுக்கு மேலே பிக்சர்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணுவோம் இல்லையா? ஆமாம், அப்படி வரும். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இடத்த சூஸ் பண்ணியாச்சு. இப்போது காட்டுக்கு போகிறோம். காட்டுக்குள்ளே போயாச்சு. கண்ணை மூடிக்குங்க. காட்டுக்குள்ளே போயாச்சு. போயாச்சா? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காட்டில் திடீர்னு ஒரு ட்ரெயின் போணுச்சு அப்படின்னு எழுதுறீங்க. இப்போ கதையை எப்படி இருக்கும்? காமெடியா இருக்கும். காட்டுல ட்ரெயின் போகணும்னா முதல்ல என்ன இருக்கணுங்க? ஆ, தண்டவாளம் இருக்கணும். தண்டவாளம் இருந்தது அப்படின்னா அங்கே யார் இருந்திருப்பாங்க? யார் இருப்பாங்க? கண்டிப்பா மனுஷங்க வாழ்ற பகுதியா இருக்கும். இப்போ மனுஷங்க வாழ்றாங்க அப்படின்னா ஏன் அந்த காட்டுக்குள்ள அவங்க வாழணும் அப்படின்னு ஒரு லாஜிக் இருக்கு இல்லையா? அப்போ ஒவ்வொரு கதையையும் நீங்க இந்த லாஜிக் திங்க கொஞ்சம் டீப்பா யோசிக்கலாம். வேற எதெல்லாம் நம்ம கதையாக்கலாம்? எதெல்லாம் நம்ம கதையாக்கலாம்?
நம்ம லைஃப்ல என்ன இருக்கோ அதெல்லாம் கதையாக்கலாம்.
லைஃப்ல எதெல்லாம் இருக்கோ அதுதான் கதை, சரியா? இப்போ பாட்டி வடை சுட்ட கதை யாருக்கு தெரியும்? யார் யாருக்கெல்லாம் தெரியுமோ? தெரியாதா பாட்டி வடை சுட்ட கதை?
யாருக்கு பாட்டி வடை சுட்ட கதை தெரியாது? ஒரு ஊர்ல தெரியாதா? இது சொன்ன திருப்பி என்ன அடிச்சிருவாங்களே, அடிச்சு விரட்டி விட்டுருவாங்களே இவங்கெல்லாம். ஏன்னா இந்த கதை தான் ரிப்பீட்டடா வந்து எல்லாரும் கேட்டு வந்த கதை. ஒரு ஊர்ல ஷார்ட்டா சொல்லுவோமா? ஒரு ஊர்ல ஒரு காக்கா இருந்தது. ஒரு ஊர்ல ஒரு பாட்டி இருந்தாங்க. அப்போ பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தாங்க. அப்போ மேல இருந்து ஒரு நரி பார்த்துட்டு இருந்துச்சு. அந்த சாரி, நான் என்ன பார்த்துட்டு இருந்தது? ஏ பார்த்து கவனிக்கல நீங்க. நான் நரி பார்த்துருந்துன்னு சொன்னேன், அப்ப கவனிக்கலையா நீங்க? ஒரு காக்கா பார்த்துட்டு இருந்தது. அப்போ என்ன செஞ்சது? வடையை தூக்கிட்டு ஓடி போச்சு. அப்புறம் நரி போய் அதுக்கப்புறம் என்ன ஆட் பண்ணாங்க?
நீ நல்லா பாடு.
நீ நல்லா பாடு காக்கா, காக்கா நீ ரொம்ப அழகா இருக்க, எங்க ஒரு பாட்டு பாடு அப்படின்னு காக்கா வந்து பாட்டு பாடிச்சு. காக்கா எப்படி பாட்டு பாடும்?